நம்ம விராட் கோலிக்கு என்னதான்ப்பா ஆச்சு? ஃபர்ஸ்ட் 2 டெஸ்ட் மேட்ச் தான் விளையாட மாட்டாரு, மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல களமிறங்குவார்னு பார்த்தா இப்ப கடைசி நேரத்துல குண்டை தூக்கி போடுற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இப்படி வந்து கோலி ரசிகர்கள் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்ப நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் டெஸ்ட் சீரிஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி 2 டெஸ்ட் மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. 2 டீமுமே வந்து ஒவ்வொரு மேட்ச் வந்து வின் பண்ணி சமநிலையில வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கோலி ரசிகர்கள் என்ன ஒரு சந்தோஷத்துல வந்து இருந்தாங்கன்னா, எப்பா மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல வந்து Virat Kohli களமிறங்குவாரு, கண்டிப்பா இங்கிலாந்தை ஈஸியா வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் இப்ப என்ன நியூஸ் வந்துகிட்டு இருக்குன்னா, Virat Kohli ஃபர்ஸ்ட் 2 டெஸ்ட் மேட்ச் எப்படி ஸ்கிப் பண்ணாரோ அதே மாதிரி மூணாவது டெஸ்ட் மேட்சையும் நாலாவது டெஸ்ட் மேட்சையும் ஸ்கிப்பு தான் பண்ண போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து பார்த்தோன்னே தான் Virat Kohli ஃபேன்ஸ் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் விளையாடாம போனதுக்கு தான் பர்சனல் ரீசன்ஸ் வந்து காரணம்னு சொன்னாங்க. அப்ப கூட வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதுக்கு இல்ல இல்ல Virat Kohli தம்பி என்ன சொல்லிட்டாருன்னா, எங்க அம்மா நல்லாதான் இருக்காங்க, தேவையில்லாம வதந்திகளை வந்து பரப்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இப்படி இருக்கும்போது Virat Kohli இன்னும் மூணாவது டெஸ்ட் மேட்ச் விளையாட வரலைன்னா இதுக்கு என்னதான் வந்து ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் ஏபிடி என்ன சொல்லியிருக்காருன்னா, Virat Kohli வந்து அவரோட செகண்ட் பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கனால அனுஷ்கா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவர் வந்து தேர்ட் டெஸ்ட் மேட்ச் விளையாடல அப்படின்ற மாதிரி ஏபிடி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுதுன்னா, விராட் கோலிக்கு இந்த மாதிரி பர்சனல் ரீசன்ஸ்லாம் வந்து இருக்கிறனாலதான் அடுத்த 2 டெஸ்ட் மேட்சே வந்து ஸ்கிப் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. ஆனா உண்மையிலே விராட் கோலியை வந்து நம்ம டெஸ்ட் மேட்ச்ல ரொம்பவே மிஸ் பண்றோங்க. ஏன்னா என்னதான் போன டெஸ்ட் மேட்சை நம்ம வந்து வின் பண்ணாலும் ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் தான் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஜெய்ஸ்வால் வந்து விளையாண்டாரு, அதுக்கப்புறம் சுப்மன் கில் வந்து விளையாண்டாரு. யாருமே மிடில் ஆர்டர்ல ஒரு நல்ல ஆங்கரிங் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா போன test match first test match வந்து தோத்து போயிட்டோம். இப்படி இருக்க சமயத்துல நமக்கு Virat Kohli மாதிரி நல்ல ஆங்கரிங் இன்னிங்ஸ் விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் வந்து இருந்தாரு அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும், இங்கிலாந்துக்கும் பயம் வந்து இருக்கும். ஆனா இந்த இடத்துல வந்து நம்ம Virat Kohli வந்து ரொம்பவே வந்து மிஸ் பண்றோம். ஆனா விராட் கோலியும் சொல்ல முடியாதுங்க, அவரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஈஸியா எந்த மேட்சையுமே ஸ்கிப் பண்ண மாட்டாரு. அதுவும் டெஸ்ட் மேட்ச் வந்து சொல்லவே வேணாம். டெஸ்ட் மேட்ச் வந்து அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால எப்படியாவது வந்து அவர் மேட்சை விளையாட தான் வந்து பார்ப்பாரு. அப்படியும் இத்தனை டெஸ்ட் மேட்சை வந்து ஸ்கிப் பண்றாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஒரு காரணம் வந்திருக்கலாம். அனுஷ்கா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவரோட ரெண்டாவது குழந்தை எதிர்பார்த்து இந்த மாதிரி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வந்து நினைச்சிருக்கலாம். சரி, இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், சரி ஃபர்ஸ்ட் 4 மேட்ச் தான் வந்து அவர் விளையாடல, அஞ்சாவது மேட்ச்லயாவது வந்து விளையாடுவாரா அப்படின்னு வந்து கேட்கலாம். அஞ்சாவது மேட்சும் விளையாடுறது டவுட்டு தான் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை வந்து கேட்டவுடனே Virat Kohli ரசிகர்கள் அடுத்து என்ன புலம்ப ஆரம்பிச்சிட்டாருன்னா, என்னப்பா 5 டெஸ்ட் மேட்சும் வந்து விளையாடல அப்படின்னா ஐபிஎல்லாவது விளையாடுவாரா, இல்ல அதுலயே வந்து பர்சனல் ரீசன் சொல்லிட்டு விட்டுருவாரா, என்னப்பா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா ஐபிஎல்லாம் வந்து Virat Kohli விளையாடாம போக வாய்ப்பே இல்லைங்க. கண்டிப்பா வந்து ஐபிஎலுக்கு வந்து வந்துருவாரு. இந்த 5 டெஸ்ட் மேட்ச் விளையாடலனா கூட ஐபிஎல்ல டைரக்டா களமிறங்க தான் வந்து வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்து Virat Kohli என்ன மாதிரி முடிவுகளை வந்து எடுக்கிறான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.